ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டே இன் my life. அதுல வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ், வெயிட் மெயின்டெனிங்க்கு உங்களுக்கு வந்து டிப்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து என்ன வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளவுதான். சில டவுட்ஸ் எல்லாமே இருக்கு, அதை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஒரு சிஸ்டர் இருக்காங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் பிரீத்தி. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து விஜய்ன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். நீங்க வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமா நீங்க நினைச்சதெல்லாம் வந்து வாங்கி, நிறைய பேருக்கு கனவுகள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறி நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ வாங்க, நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க, அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதான். அதுக்கப்புறம் எல்லா சிஸ்டருமே வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. பெரிய பெரிய ஹாய் எல்லாருக்குமே. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே நல்லபடியா அமையணும்னு சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு பிறந்த நாள் அப்புறம் திருமண நாளுக்கான அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ வாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அனிதா சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் 80 kgல இருந்து 73 வந்திருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எவ்வளவு டேஸ்ல வந்து வந்திருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து அவங்க மென்ஷன் இன்னும் பண்ணல. இருந்தாலுமே அவங்களோட அந்த ஒரு 7 kg loss பண்றதுன்றது பெரிய விஷயம். அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். நம்ம வந்து ஒரு கேஜி குறைக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 நாள்ல குறையலன்னு வச்சுக்கோங்க, அதை கிவ் அப் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கும். உண்மையாவே அதுதான். இப்ப நிறைய பேர், நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்னால ஃபாலோவே பண்ண முடியல சிஸ்டர். நிறைய பேர் வந்து எப்படி நீங்க குறைச்சிங்க, எப்படி நீங்க குறைச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு கன்சிஸ்டன்டா ஒரு விஷயம் பண்ணணும், அப்பதான் நம்மளால வந்து குறைக்க முடியும். சரிங்களா? சோ ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ண உடனே நமக்கு உடனே ரிசல்ட் வரும்னா எப்படிங்க பாடியில உடனே வந்து ரியாக்ஷன் கொடுக்கும்? நம்ம கொழுப்புகள் கரைய டைம் எடுக்கும் இல்லையா? சோ அதனால நீங்க அதை தொடர்ந்து பண்ணணும். என்ன பண்றீங்க இப்போ நிறைய பேர் நம்ம பார்த்துட்டு ஒரு சிலர் ட்ரெஸ் பண்ணும்போது நல்லா இருக்கே, அவங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்கு, அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய யோசிப்போம். அப்போ அதெல்லாம் பண்ணணும்னா நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். சோ எதுவுமே ஈஸியா வந்து கிடைச்சிடாது. சரிங்களா? ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் உடம்பே போடாது, ஒரு சிலருக்கு கொஞ்சமா சாப்பிட்டா கூட உடம்பு போடும். சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். சோ ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரியான பிரச்சனை இருக்கும். சோ லைஃப்ல வந்து பிரச்சனைகள் இல்லாதவங்க இருக்கவே மாட்டாங்க. இருந்தாலுமே நம்ம வந்து அதை வந்து எப்படி கடந்து வரணும், சோ அந்த மாதிரி நம்ம வந்து யோசிக்கணும். நம்ம வந்து இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அது அவங்களாம் இப்படி இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொறாம மட்டும் பட்டாவே நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு விஷயம் வந்து அதை வந்து ஒரு ஸ்போர்ட்டிவா நம்ம எடுத்துக்கிட்டு அவங்க இதுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத யோசிச்சு நம்ம கிட்ட இருந்து அதை மாற்றத்தை நம்ம உருவாக்கணும். அப்ப அது ஆப்போசிட் சைட்ல சூப்பரா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கொடுக்கும். சரிங்களா? அதான் நான் எப்பவுமே சொல்றது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம லைஃப்லயே எடுத்துக்கிட்டா வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி, சந்தோஷத்தை வந்து நீ வந்து தேடாத, உருவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் வந்து இருக்கும். உண்மை அதுதான். அதை வந்து நம்ம தான் வந்து கிரியேட் பண்ணணும். சின்ன சின்ன விஷயங்களை கூட செலிப்ரேஷன் பண்ணியோ ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து இப்ப நானா இருக்கட்டும், நான் அதுதான் வந்து பண்றேன் இப்ப எல்லாமே நிறைய விஷயங்கள். ஆனா அதே தான் நான் சொல்றேன். இப்போ வந்து வெயிட் லாஸ் நடக்கணும் நடக்கணும்னு யோசிச்சுட்டு நம்ம பல வீடியோஸ் வந்து பார்த்திருப்போம், நிறைய விஷயங்கள் பார்த்திருப்போம். ஆனா அதை வந்து ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம் கன்சிஸ்டன்டா. அதை நீங்க பண்ணுங்களேன், அதற்கான ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அதுவும் ஹெல்த்தியான வேலை பண்ணும்போது நீங்க நல்லா சாப்பிட்டே குறைக்கலாம். அதுதான் யாருக்குமே நிறைய பேர் வந்து என்னால டீ அடிக்டடா இருக்கு சிஸ்டர், என்னால முடியல அப்படின்னு சொல்றீங்க. அதெல்லாம் நீங்க அது வந்து உங்களால முடியும், நீங்க நினைச்சா முடியும். உங்களோட பாடி உங்களோட பேச்சு கேட்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ண முடியும்னு யோசிக்கிறீங்க. யோசிச்சு பாருங்களேன். நம்மளோட பாடி நம்மளோட பேச்சு கேட்கலன்னா ஆப்போசிட்ல சைட்ல யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. இப்ப நம்ம பிள்ளைங்களோ நம்மளோட ஹஸ்பண்டோ இருக்காங்கன்னா அவங்க எப்படி நம்ம பாடி நம்ம பேச்சு கேட்கலன்னா அவங்க மட்டும் கேட்கணும்னு நம்ம ஏன் நினைக்கணும்? யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரிலாம் நீங்க வந்து யோசிச்சு பார்க்கணும் ஒவ்வொரு விஷயமுமே. இப்ப நம்ம பாடி நம்ம பேச்சை கேட்கணும். கேட்டுச்சுன்னா தான் நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு எக்ஸ்ட்ரா வாழ முடியுன்ற மாதிரி இருக்கு. இப்பெல்லாம் நீங்க பாருங்களேன், நல்லா ஃபுட்டு நல்லா கரெக்டா சாப்பிட்டு அப்படி இருக்கவங்களே வந்து இருக்கிறது கிடையாது. நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது, நம்ம எல்லாருமே பாக்குறோம். அப்படி இருக்கும்போது அன்வான்டா சாப்பிட்டு நம்ம என்ன ஆகும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. நான்லாம் சொல்லுவேன் ஒரு சில நேரம், நம்மளாம் 40 தாண்டுற மாதிரியே தெரியல அப்படின்லாம் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்காவது நம்ம பாடியை வந்து நல்லா ஃபிட்டாவோ ஹெல்த்தியாவோ வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது. தண்ணி எதுக்கு நிறைய குடிக்கணும்னு சொல்றோம்? நம்ம வந்து ஹைட்ரேட் ஆக விட்டுறக்கூடாது. ஹைட்ரேட் ஆக விட்டோம்னா எவ்வளவு பிரச்சனைகள், டீஹைட்ரேட் ஆச்சுன்னா எவ்வளவு பிரச்சனைகள் வந்து இருக்குது நமக்கு. ஸ்கின்னுல நம்ம தண்ணி குடிக்கிறதுனால நம்ம ஸ்கின்னுல இருந்து நம்மளோட கொழுப்பு குறையில இருந்து எவ்வளவு பெனிஃபிட் இருக்கு பாருங்க. பச்சை தண்ணிங்க, அந்த தண்ணியை குடிக்கிறதுனாலே நமக்கு அவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. அது வந்து குடிக்க முடியல சிஸ்டர், ஒரு சில வலிக்குது வயிறு, அந்த அளவுக்கு நீங்க குடிக்க வேணாம். நான் என்ன சொல்றேன்னா ஒரு 2 பாட்டில் கூட நீங்க அளவா எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம இன்னைக்குள்ள குடிக்கணும். அந்த மாதிரி ஒரு இது பண்ணி வச்சுக்கோங்க. லிட்டர்ஸ் கணக்குல கேப் விட்டு கேப் விட்டு குடிங்க, ஒரே நேரத்துல வந்து குடிக்காதீங்க, அதான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து வாக்கிங் வந்து போறதுக்கு தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. வாக்கிங் வந்து போனா நிறைய பேர் வந்து கேலி பண்றாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி வாக்கிங் என்ன உடம்ப குறைக்க போறியா, நக்கல் பண்ணுவாங்கங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நம்ம ஒல்லியா இருந்தாலும் பண்ணுவாங்க, குண்டா இருந்தாலும் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்க மைண்ட் பண்ணிக்கிறாதீங்க. நான்லாம் வீட்டுக்குள்ளேயே கூட வாக்கிங் வந்து பண்ணிருக்கேன், ஏன்னா குழந்தைங்க சின்னதா இருக்கும் போதெல்லாம். ஸோ அது நம்ம தான் உருவாக்கணும் அதற்கான சூழ்நிலை. எது வந்து நமக்கு பெஸ்டா இருக்கும், இதை பண்ணா நமக்கு சரியா இருக்கும்னா நம்ம அடுத்தவங்களை பத்தி கம்பேர் பண்ணணும் அவசியம் கிடையாது. இதுவே நம்ம வெயிட் லாஸ் பண்ணோம்னா அதை பார்த்து ஐயோ அழகா வெயிட் லாஸ் பண்ணிட்டேன்னு சொல்றதுக்கும் அவங்க தான் வருவாங்க, புரியுதுங்களா? ஸோ அதனால நீங்க யார் இதையுமே இது எடுத்துக்காதீங்க. வாக்கிங் நல்லா 1 மணி நேரம் பண்ணுங்க. எதுக்கு எக்ஸசைஸ் வேணான்றேன் அப்படின்னா, அது வந்து உங்களுக்கு அந்த பாடி வலியெல்லாம் எடுக்குமா, அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிடும். அதனால ஒரு 2 நாள் ஃபாலோ பண்ணுவீங்க, விட்டுருவீங்க. வாக்கிங்லயுமே பெயினிங் வந்து இருக்கும், அப்பதான் நம்ம ஃபேட் வந்து குறையும். ஆனா போக போக உங்களுக்கு அது வந்து அந்த பெயின் எல்லாமே கம்மியாயிடும். ஸோ நல்லா உங்களுக்கு தூக்கம் வரும். வாக்கிங் போறதுக்கு சிறந்த டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க வந்து வாக்கிங் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு நல்லாவும் தூக்கம் வரும். நிறைய பேர் சொல்றீங்க, ஐயோ வெயிட் லாஸ் நான் அரைகுறையா சாப்பிட்றதுனால எனக்கு தூக்கம் வரலையோ சிஸ்டர் அப்படிலாம் கேட்டிருக்கீங்க நிறைய பேர். அதெல்லாம் காரணமே கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால நீங்க வந்து அப்படி தூங்குங்க. அப்புறம் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்க்கு நான் எப்பவுமே சொல்றது, இந்த பழங்களை வந்து ஜூஸ் பண்ணி குடிக்காம நார்மலா நீங்க அந்த சக்கையோட சாப்பிடும்போது அந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் எல்லாமே தீரும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் நம்ம டெய்லி கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? கண்டிப்பா குறைச்சிடலாம், ரொம்ப ஈஸியா குறைச்சிடலாம். கரெக்டான டயட், ப்ரோட்டீன், ஃபைபர் நல்லா இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து இப்போ நம்ம பட்னியை கடந்தா வெயிட் லாஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு மசில்ஸ் எல்லாமே நம்ம வந்து இழந்துட்டு இருக்கோம். தொலை தொலை தொலைன்னு ஒரு மாதிரி ஆயிடும். அது வந்து ஒரு அன்ஹெல்தியான வெயிட் லாஸ், அது நல்லதே கிடையாது. எக் டயட்னு சொல்லிட்டு முட்டை மட்டும் சாப்பிட்றதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எவ்வளவு ஒஸ்ட். நம்ம நிறைய பேர் இறந்து போறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம ஹெல்த்தியா சாப்பிட்டுக்கிட்டே குறைக்கிறோம், டேஸ்டியா சாப்பிட்டுக்கிட்டே குறைக்கிறோம், நிறைய ரெசிபிஸ் போடுறோம். அப்புறம் ஏன் தயங்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. குறைச்சிட்டு நான் குறைச்சிட்டேன்னு சொல்லுங்க, சரிங்களா? அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்னால குறைக்க முடியுமா சிஸ்டர் வெயிட் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்படி முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நான் சொன்னா உங்களால முடிஞ்சிருமா? நீங்க யோசிக்கணும் சிஸ்டர், நீங்க குறைக்க முடியும். இந்த இவ்வளவு பேர் குறைச்சிருக்காங்க, கமெண்ட்ஸ்ல இவ்வளவு பேர் குறைக்கிறத பாத்துட்டு இருக்கீங்க, அப்புறம் ஏன் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா முடியும், ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருக்குன்னா இதை கேளுங்க, நான் கிளியர் பண்றேன் ஒவ்வொரு தடவையும் இவ்வளவு தூரம், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம்லவே Delhi Tamizhachi அஃபிஷியல் இருக்குது, அதுக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல ஷேர் பண்றேன் நான், அவ்வளவுதான், சரிங்களா? இதுதான் சிம்பிளான விஷயம் வெயிட் லாஸ்க்கு, வேற எதுவுமே கிடையாது, கவலையே படாதீங்க. அதுக்கப்புறம் நேற்று எனக்கு பேசிட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு சிவப்பு கப்பு தொங்குனது ரோஸ் வச்ச மாதிரி இருந்துச்சு சொன்னாங்க ஒரு சிஸ்டர். உண்மையாவே அதுக்கப்புறம் தான் நான் வந்து நோட் பண்ணேன், அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து எவ்வளவு அளவு எடுத்துக்கலாம்னு கேட்டிருந்தீங்க. சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 4-5 பீஸ், குட்டி குட்டியாக ஒரு 4-5 பீஸ் ஒரு நேரத்துக்கு அந்த மாதிரி ப்ரோட்டீனுக்காக நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? இதில் நீங்கள் அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையாகவே டென்ஷன் தான் ஆகும், சரிங்களா? நான் எப்போவுமே சொல்கிறது அளவு எடுத்துக்கிறது ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். கலோரிஸ் பார்க்குறது ஒரு சிலர் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா பண்ண வேணாம்னு சொல்லல, பண்ணுறா இருந்தால் பண்ணலாம், எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பெனிஃபிட் தான் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி கலோரிஸ் வந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த்தி ஃபைமின்ற ஆப்ல நீங்க உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டீங்கன்னா அதுவும் வரும். அதுலேயே நீங்க டெய்லியும் வந்து கலோரிஸும் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு இது மைண்டட் அப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணணும்னு நினைச்சா பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால பண்ண வேணாம்னு நான் வந்து சொல்லலை, உங்களுக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெய்லி வெயிட் செக் பண்றது நிறைய பேருக்கு பிடிக்காது, நிறைய பேருக்கு பிடிக்கும், அது அவங்களோட விருப்பம், சரிங்களா? ஆனா வெயிட் லாஸ் பண்ணணுன்ற குறிக்கோள் கரெக்டா சாப்பிட்டு கன்சிஸ்டண்டா இருங்குங்க, கண்டிப்பா குறையும், சரிங்களா? ஸ்வீட் கார்ன் எப்படி சிஸ்டர் உரிக்கிறீங்கன்னு கேட்குறேன். நான் வாங்கினது வந்து ஸ்வீட் கார்ன் உரிச்ச ஸ்வீட் கார்ன் தான் வாங்கினேன். நார்மலாக இருந்தாலும் எப்பவும் போல நம்ம அப்படி உரிச்சா வந்துருமே, அது சாஃப்டா இருக்கனால பிய்யுதுன்னு நினைக்கிறீங்களா? மெதுவாக அப்படி இப்படி உரிச்சிங்கனாவே வந்துடும், சரிங்களா? அதான். அதுக்கப்புறம் லைவ்லாம் நீங்க வரமாட்டீங்களா சிஸ்டர் அப்படி கேட்டீங்க. ஒரே ஒரு தடவை தான் நான் வந்தேன். லைவ்லன்னா நம்ம வந்து அப்படியே அமைதியா ஒரு பொறுமையா உட்காந்து பேசணுங்க. பிள்ளைங்கள்லாம் அந்த இடைஞ்சல் இல்லாம நம்ம வந்து பேசினாதான் கிளியரா பேச முடியும். ஸோ அதனாலதான் இது வரைக்கும் ஒரு தடவை தான் வந்தேன், அதுக்கப்புறம் வரவே இல்லை. சீக்கிரமா கண்டிப்பா வர்றேன். எல்லாரும் உங்க கூட எல்லாருமே பேசணும் எனக்கு ஆசை வந்துருக்குது, சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க. ஆல்மோஸ்ட் நீ கமெண்ட் எல்லாமே ரிப்ளை பண்ணியாச்சுங்க. நான் வந்து காமனாக நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை. ஸோ அட்சய திருதியைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஒரு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு ஒரு சாட்டிஸ்ஃபையான டே, சரிங்களா? அட்சய திருதி அன்னைக்கு நம்ம வந்து நகை வாங்குறோமோ இல்லையோ, நம்ம எல்லாராலையும் வாங்க முடியுமோ, இதெல்லாம் இருக்கு நிறைய விஷயங்கள். நம்ம வந்து அட்சய திருதி அன்னைக்கு ஏதாவது வந்து தானம் வந்து பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச தானம், சரிங்களா? ஒரு 2 பேருக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. வருஷம் வருஷம் நான் எப்பவுமே இதுதான் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து ஹஸ்பண்டை வந்து வாங்கி கொடுக்க சொல்லிட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, ஏன்னா ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிட்டாங்களா, எப்பவும் லீவ்ல எனக்காகவே இருப்பாங்க. நான் அவங்க வந்து சமைச்சு போய் கொடுப்பேன். நான் எப்பவுமே அட்சய திருதியைக்கு நம்ம நகை எதுவும் வாங்குறீங்களோ இல்லையோ, சாமிக்கு ஒரு பிரசாதத்தை செஞ்சு வச்சுட்டு அன்னதானம், தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம், அது பண்ணலாம். இல்லைன்னா நீங்க ஏதாவது ஒரு தானம் பண்ணா அவ்வளோ நல்லதுங்க. அட்சய திருதி அன்னைக்கு இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வருஷங்கள்ல பண்ணுங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்க பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்களா, அவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா வருஷம் வருஷம் நான் அன்னதானம் பண்ணது எல்லாமே போட்டிருக்கேன் ஆல்ரெடி போஸ்ட். ஸோ அதுதான், சரிங்களா? ஸோ அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு அந்த டே தான் வந்து பார்ப்பீங்க. ரொம்ப சிம்பிளா தாங்க இன்னைக்கு வந்து இருக்கும். ஸோ பாருங்க, சரிங்களா? இன்னைக்கு வந்து அப்படியே கிளீனிங்லேயே போயிடுச்சுங்க. அட்சய திருதி இல்லையா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சாமி கும்பிடுறது அப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ அதான். ஸோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு கமெண்ட் எல்லாமே ரிப்ளை பண்ணியாச்சு. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. ஸோ நாளைக்கு வந்து மே 1ங்க, என்னோட அம்மாச்சி அன்னைக்கு வந்து தொழிலாளர் தினம் இல்லையா. அவங்கெல்லாம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, பிறந்த நாள்லாம் அவங்களுக்குலாம் தெரியாது. ஸோ எங்கள் அம்மாச்சி எங்களுக்காக ரொம்ப உழைச்சிருக்காங்க. என்னோட அம்மாச்சினா இப்போ அம்மா மாமியார் இருக்காங்களா, அவங்க இல்லை, அவங்களுக்கு பர்த்டே உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. என்னோட அம்மாவோட அம்மா ஓன் அம்மாச்சி. ஸோ அவங்க வந்து இறந்துட்டாங்க இப்போ ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. எனக்கு முதல் பிரசவம் எல்லாம் பார்த்து விட்டு அம்மாவுக்கு அப்புறம் அவங்க ரொம்பவே எனக்கு இதுவாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு 3-4 இயர்ஸ் அவங்க இருக்கும்போதே நாங்கள் வந்து தொழிலாளர் தினம் அன்னைக்கு மே 1, ஏன்னா அவ்வளோ உழைச்சிருக்காங்கங்க, ரொம்ப உழைச்சிருக்காங்களாம். ஸோ அன்னைக்கு பர்த்டேன்னு நானா கிரியேட் பண்ணேன். கிரியேட் பண்ணி இது பண்ணேன். என்னோட ஃபேமிலி எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இன்ன வரைக்குமே அம்மாச்சி இருக்கிற வரைக்குமே நாங்கள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அப்புறம் வந்து கேக்லாம் கட் பண்ணி. ஸோ இப்போ அம்மாச்சி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து இப்போவுமே கொஞ்சம் ஏதாவது அன்னதானம் பண்ணுறது அன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால அவங்க எங்கேயாவது இருந்து நம்மளோட இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மாச்சி ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் பேத்தி என்ன மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருந்தது. அவங்க இருக்கும்போது சொன்னாங்க. என்னன்னா, அவங்க ஏஜுக்கு இந்த வயசுல நான் வந்து அவங்க அளவுக்கு வந்துட்டேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஏதோ சாதிச்ச ஒரு மன திருப்தியில நான் இருக்கேன். என் அம்மா அப்பா இல்லாம என்னை வளர்த்தவங்களுக்கு நான் ஏதோ ஒரு இது கொடுத்துருக்கேன் இல்லையா, ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயம். அது உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பர்த்டேவே செலிப்ரேட்டே பண்ணது கிடையாது சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும். ஆனா அவங்களுக்கு ஒரு ஆசைகள் இருக்குல்ல நம்மலாம் பண்ணும்போதுன்னு சொல்லிட்டு அதை வந்து நான் கிரியேட் பண்ணி அதை வந்து அவங்க இருக்கும்போதே ஒரு 4 வருஷத்துக்கு மேல நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். இப்போ இறந்துட்டு ஒரு 3 இயர்ஸா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு திருப்தியை கொடுத்து அந்த அன்னைக்கு அவ்வளோ ஹாப்பியா இருப்பாங்க. நாங்கள் பார்த்துருக்கோம் ரியலா. ஸோ ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்காக அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அதான் சொல்றேன்ல, எங்க அம்மாச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் எப்படின்னா 7 பிள்ளைங்க மொத்தம். 7 பிள்ளைங்களுக்குமே 2 2 பிள்ளைங்க இருக்காங்க. ஸோ அதில் நாங்கள் தான் மூத்த, எங்க அம்மா தான் மூப்பு. அவங்களுக்கு முன்னாடி ஒரு மாமா இருக்காங்க. இருந்தாலுமே பொண்ணுக்கு தானே ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ நானும் என்னோட அண்ணனும் தான் மூப்பு. ஸோ இருந்தாலுமே எங்க மாமா பொண்ணு எல்லாருமே இருக்காங்க. அந்த இதுலையுமே என்னை வந்து அவங்க வந்து ப்ரௌடா பேசினாங்க, அம்மாச்சி இந்த மாதிரி என்ன மாதிரி என் பேத்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாவே அதுதான் சொல்றேன், அது ஒரு இதான், அதை தான் நான் வந்து ரொம்ப சந்தோஷமா நான் வந்து நினைக்கிறேன். அதுதாங்க, ஏதோ ஒண்ணு நம்ம வந்து செஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு அவங்களோட ஆத்மா நல்லபடியா இருக்கணும். நம்மளோட ஒவ்வொரு சக்சஸையும் நான் இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்கேன்னா அவங்களோட இதுதான். நான்லாம் ஜீரோங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஜீரோ, சமைக்க தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆனா இப்போ இவ்வளவு தூரம் பண்றேன்னா அவங்களோட பிளட் எல்லாமே நமக்கு ஊறுது இல்லையா? அவங்கள பார்த்து பார்த்து நம்ம வளர்ந்துருக்கோம். ஒரு வேலையும் செய்யாதனா இப்ப இவ்வளவு செய்யறேன்னா அது எல்லாமே அவங்கள பார்த்து அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். ஸோ அது வந்து பெரிய விஷயம். அயன் லேடி தான் என்னோட அம்மாச்சி. அவங்க கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், அவங்க கிட்ட இருந்து வந்தது தான் இது. அதை நினைக்கும் போது உண்மையாவே சந்தோஷமா இருக்கு. அம்மாச்சி ஏதாவது ரூபத்துல இங்கதான் இருப்பாங்க. நம்மளை வந்து என்னை வந்து இப்ப மற்ற பிள்ளைங்க எல்லாம் அவங்க அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க இல்லையா, நாங்க தானே அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்க. ஸோ எங்களை செட்டில் பண்ணிட்டோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடு அவங்களுக்கு வந்து ரொம்பவே இருந்தது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இந்த ப்ரெக்னன்சிலாம் எங்க அம்மாச்சி இவங்க தானே பார்த்தாங்க, டெல்லியில தான் பார்த்தாங்களா. அப்போ உனக்கு அதை பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு வந்துருச்சு. வினி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கு இறக்கும் போதும் அவ்வளோ ஒரு திருப்தியாக தான் வந்து நாங்கள் எல்லாருமே கூட்டு குடும்பமாக உட்கார்ந்து இருந்தோங்க. நானும் இங்கேருந்து டெல்லியிலேருந்து போயிட்டேன், சின்னவனை மட்டும் தூக்கிக்கிட்டு. அங்கே சுற்றிலும் உட்காந்து எல்லாருமே நாங்கள் குடும்பம் இருந்து தான் அந்த உயிர் பிரிஞ்சது. அதுவே பெரிய பிளஸ்டான விஷயம் இல்லையா? இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாம் பேரம்பேத்தி பிள்ளைங்க எல்லாருமே சுற்றி உட்காந்து எங்கள் அம்மாச்சியோட உயிர் போச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். நான் வந்து அன்னைக்கு கூட நான் போயிருந்தேன், எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. என்ன சின்ன பையனை தூக்கிட்டு போயிருந்தேன்னா அப்ப நான் படுக்கிறேன் மச்சி, சித்தி எங்க சித்திட்ட சொல்றேன், தம்பியை பாத்துக்கோ சித்தி, கொஞ்ச நேரம் படுக்கிறேன்னு சொல்லிட்டு படுக்கிறேன். அப்ப எங்க அம்மாச்சி சொல்றாங்க, நீ வினி இப்போதைக்கு தூங்காத, இப்ப தூங்காத, உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு 5 நிமிஷத்துல உசுறு போச்சுங்க. அப்ப எப்படி இருக்கும் அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு. அவங்க உயிர் போகும்போது நான் கூட பக்கத்துல இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அது எனக்கு இன்னுமே எனக்கு தோணிட்டே இருக்கும், அப்ப எந்த அளவுக்கு நம்மளை யோசிச்சிருக்காங்கன்ட்டு. ஸோ அதுதாங்க நான் வந்து ஒரு தீபாவளிக்கோ இந்த இப்ப பலகாரம்லாம் எல்லாமே செய்யறேன் இல்லையா, அதெல்லாம் பார்த்து அவ்வளோ பூரிப்படைவாங்க. என் பேத்தி இது பண்ணுது அனுப்புதுன்னு அந்த ஏரியாவே சொல்லி வைப்பாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க என்கிட்ட, அவ்வளவு உங்க அம்மாச்சி அவ்வளவு பெருமைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து ஜீரோவா இருந்திருக்கோம் கல்யாணத்துக்கு முன்னாடி. ஒன்லி காலேஜ் போறது, அந்த சும்மா இருப்போம்ல, சமைச்சு வச்சா சாப்பிடுறது, அந்த மாதிரி. என்னதான் அம்மா அப்பா இல்லாம இருந்தாலுமே எங்களை வந்து வேலையே வாங்கினது கிடையாதுங்க. எங்க அத்தை மாமா எங்க சித்தி சித்தப்பா யாருமே எங்களை வந்து உண்மையாவே சொல்றேன், ஃப்ரீ சைஸான கிஃப்ட் தான் என்னோட ஃபேமிலி எனக்கு. ஸோ அப்படி இருந்தேன்னா அப்படியே ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இவ்வளோ சேஞ்சஸ்னா அவங்கள பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கேன். அவங்க ஊட்டின ஒரு விஷயம் எல்லாமே எனக்கு வந்து அவங்களோட பிளட் ஊறுது என் உடம்புல, அது எல்லாமே தான் காரணம்னு தோணும் போது அவ்வளோ உண்மையாவே சந்தோஷமா இருக்கு. ஸோ அதுதாங்க அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணுமே இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ அவங்களுக்கு வந்து நாளைக்கு நாங்கள் வந்து பர்த்டேன்னு செலிப்ரேட் பண்ற நாள். ஸோ நான் எல்லாருமே அவங்களுக்கு வந்து எப்படின்னா அவங்க உங்களோட பிரார்த்தனையை கொடுங்க, அவங்க வந்து நல்லா அவங்களோட ஆத்மா வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ வாங்க இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
காலையிலே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எம்டி ஸ்டமக்கில் வெயிட் வந்து செக் பண்ணுறதான். இன்றைக்கி நம்மளோட வெயிட் 59.15 வந்து இருக்குது. சூப்பர் சூப்பர், இதிலே மெயின்டைன் ஆனாலே போதும். அதுக்கப்புறமா எம்டி ஸ்டமக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி தான் வந்து குடிக்கிறேன். நார்மலான தண்ணி தான் வந்து குடிக்கிறேன். அதுக்கப்புறமா நேற்று வச்ச மொச்சப்பேர் குழம்பு மறுநாள் வர்ற மாதிரி தான் வந்து வச்சேன். மறுநாள் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதை நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு சைடில் பாலும் வந்து காய்ச்சிட்டு இருந்தேன். காய்ச்சினதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து ஆற்றி வச்சிடலாம், அது வந்து ஆறிடும் இல்லையா? ஸோ அதனால ஆற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வந்து வேலை பண்ணலான்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து குட்டி குட்டி தோசை தான் வந்து சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் தோசை. அந்த இட்லி பொடி நல்லெண்ணெய் வச்சாலே ஸோ சிம்பிளாகவும் இருக்கும், அவனுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் வந்து அப்பப்போ இது வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். டிஃபன் பாக்ஸில் குட்டி குட்டி தோசை, அதுக்கப்புறம் இட்லி பொடி நல்லெண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழம் இந்த டப்பாவில் வச்சு பேக் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் வந்து தம்பியை வந்து கிளப்பி விட்டாங்க. அவரும் வந்து ரெடி ஆகிட்டாரு, கொண்டு போய் விடுறதுக்காக போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீன் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அம்மாச்சிக்கும் மாமாவுக்கும் காஃபி வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து தயிர் சாதம் தான் வந்து தாளிச்சிருக்கேன் ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ்க்கு. பிரெட் வந்து டோஸ்ட் பண்ணிட்டேன். இது வந்து மல்டி கிரெயின் பிரெட்டு. ஸோ ஹஸ்பண்ட்காக இது. அவருக்கு வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரெட் தான் இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தயிர் சாதம் தாளிச்சு அதுக்கப்புறம் மொச்சப்பயிரெலாம் நல்லா சூட் பண்ணியிருந்தால அந்த மொச்சப்பயிரெலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு அம்மாக்கு வந்து கல் தோசை மாதிரி தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். தோசை வந்து நல்லா அந்த ஊத்தாப்பம் மாதிரி போட்டால் ரொம்ப பிடிக்கும். அது கூட இட்லி பொடி நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் மொச்சப்பயிர் குழம்பு வச்சு அந்த காஃபியெல்லாம் வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தர்பூசணி பழம் தான் வந்து கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு காலையில் அந்த ஒரு மாதிரி படபடன்னு வேலை பார்த்துட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும் ஃப்ரூட்ஸ்லாம். அதுவே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க ரொம்ப நல்லது. தர்பூசணி பழம், ஒரு ஆப்பிள், அதுக்கப்புறமா கொஞ்சம் நட்ஸ் வச்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப ஃபில்லிங்காக வந்து நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் கையோட அந்த பாத்திரத்தை எல்லாமே கழுவி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து அட்சய திருதி இல்லையா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெக்கையும் பயங்கரமாக இருந்துச்சு. நேத்து தான் தலை குளிச்சு இருந்தாலுமே திருப்பியும் வந்து நல்லா தலை குளிச்சுட்டு பிரசாதம்லாம் பண்ணி சாமி கும்பிடலான்ட்டு சூப்பராக வந்து அடுப்பில் வந்து பால் வந்து காய்ச்சிட்டு இருந்தேன், பாயாசம் பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த சைடு வந்து பாருங்க, நல்லா வீடெல்லாம் தொடச்சி பெட்ஷீட்லாம் மாற்றிட்டேன் நான். ஸோ க்ளீனிங் ஒர்க்லாம் காட்டுறது இல்லைங்க, ஏன்னா அவங்களுக்கும் போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ அதனால அதுக்கப்புறம் வந்து பால் நல்லா கொதிச்சிருச்சு. அதில் வந்து சேமியா தான் வந்து சேர்க்குறேன். இது வந்து வறுத்த சேமியா, நீங்கள் நார்மல் சேமியா கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சேமியா தான் வாங்குவோமா, ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து வேகட்டும், நல்லா கீறி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் தேவையான பொருள்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், ஆப்பிள் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடலாம். அப்புறம் பாக்கு வந்து வச்சுருந்தேன், நிஜாம் பாக்கு வாங்கி வெத்தலை பாக்கெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நல்லா சேமியா வெந்துருச்சு. வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இனிப்புக்காக நாட்டு சக்கரை தான் நான் வந்து சேர்க்குறேன். நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து பண்ணுறேன். சும்மா வீட்டில் உள்ளவங்களுக்கும் அப்புறம் அந்த செக்யூரிட்டி கார்டு பையாக்கு மட்டும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாமும் முந்திரியும் நல்லா பொடியாக வந்து இது பண்ணிட்டு நெய்யில் வறுத்து போட்டுட்டேன். அவ்வளோதான், சிம்பிளாக பாயாசம் வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சாமிக்கு அவங்களோட சாமியோட பிளேட்ல எல்லாமே தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மாடியில இருக்க ரூமுக்கு போயிடுச்சு. அதான் பூஜை ரூம் இருக்கு இல்லையா, சூப்பராக வந்து பனங்கற்கண்டு, ஆப்பிள், அதுக்கப்புறம் வாழைப்பழம், அப்புறம் பாயாசம், வெத்தலை பாக்கு, பூவெல்லாம் நல்லா சாமிக்கு போட்டு விளக்கேற்றி சூட ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. அம்மாச்சி தான் வந்து பூஜை ரூம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் அபிஷேகம் பண்ணி க்ளீன் பண்ணி வந்து வச்சிருவாங்க. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் சூப்பராக சாமி கும்பிட்டாச்சுங்க, ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் 11 மணி ஆயிடுச்சு. அம்மாச்சிக்கு வந்து காஃபி போட்டலான்னு போட்டுட்டு அதுக்கப்புறமா பாயாசமும் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சிக்கும் அதுக்கப்புறம் அந்த கார்டு பையாக்கு கொடுக்கறதுக்கும் செக்யூரிட்டி கார்டு பையாக்கு கொடுக்கறதுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து பேக் பண்ணி காஃபியோட எடுத்துட்டு அப்படியே போய் ஒரே தான் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பவும் போல அரிசியை களைஞ்சு ஒலைய வச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நேற்று அம்மாச்சி வந்து கீரை ஆஞ்சு கொடுத்தாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சிட்டு இருந்தேன். நம்ம மாடி தோட்டத்துலேருந்து இது பண்ணதை ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சிலர்லாம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுவாங்க, அப்படி பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் சோறு வெந்துருச்சுங்க, அதையும் கையோட வந்து வடிச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா கீரையை வந்து தாளிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு ஒரு கடாயில எண்ணெய் சூடு பண்ணிட்டு அதுல வந்து சீரகம் வந்து நான் நல்லா பொரிய விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா வெங்காயம், வரமிளகாய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம வந்து பொடியை கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கீரையை வந்து சேர்த்துக்கலாம். தோட்டத்து கீரை, அதுவும் மாடி தோட்டத்து கீரை அவ்வளோ டேஸ்டா இருந்ததுங்க உண்மையாவே. ஸோ இந்த மாதிரி நம்மளோட கையால விவசாயம் பண்ணி சாப்பிட்றதே ஒரு செம்மையான ஃபீலுங்க. நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குது, எந்த ஒரு மருந்துமே போடாம வர்றது. ஸோ அதை வந்து கீரையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். கடைசியா உப்பு சேர்த்து நம்ம கிளறி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும். கீரை அடுத்து போகாம அதிகமாகவும் உப்பு ஆயிடாம சூப்பரா கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கவனும் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டான். அவனை வரவேற்கிறதுக்கு ஒரு தம்பி நிக்கிறத பாருங்களேன். அதுக்கப்புறம் அவனோட யூனிஃபார்மே கழட்டி மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு போய் மிஷின்ல வந்து போட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் நல்லா குளிப்பாட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவாங்க. ஸோ அதனால நல்லா ஃப்ரெஷ்அப் வந்து பண்ணி விட்டாச்சு. ஸோ ஏன்னா அப்போதான் நல்லா இருக்கும், வெயில் டைம் இல்லையா. அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு நல்லா மோர் சோறு மாதிரி வச்சுட்டு அந்த மொச்சப்பயிர் கத்திரிக்காய்லாம் எடுத்து வச்சு கீரை பொரியல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்ல. அவங்களுக்கும் இந்த மாதிரி வெயில் டயத்துல சாப்பிட பிடிக்கும். அதெல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மிஷின்ல போட்ட துணியெல்லாம் எடுத்துட்டு போய் மாடியில காய போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் லஞ்ச் எடுத்துக்கிறேன். சாதம், அப்புறம் கீரை பொரியல் எடுத்துக்கிறேன். அப்புறம் மொச்சப்பயிர் கத்திரிக்காய்லாம் வச்சு சூப்பரா வந்து சாப்பிட்டேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி காய்கறிகள் அதிகமாக வச்சுக்கோங்க, ரைஸை கம்மி பண்ணிக்கோங்க வெயிட் மெயின்டைனிங் டயத்துல, சரிங்களா. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்தெல்லாம் கழுவி கையோட முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு வந்து சர்வீஸ்க்கு கூப்பிட்டுருந்தோம், அவங்க வந்து சர்வீஸ் பண்ணாங்க.
அப்புறம் ஷார்ட்ஸ் எல்லாம் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு. தம்பியை வந்து எழுப்பி அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து அவரை வந்து டியூஷனில் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் துணி எல்லாமே காஞ்சிருச்சு. அதையும் அள்ளிட்டு வந்துட்டு அம்மாச்சிக்கு வந்து காஃபி போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து அட்சய திருதி இல்லையா, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி 1 கிராம் வந்து ஒரு காயினாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு நானும் அம்மாச்சியும் தான் வந்து கடைக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அதை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து முனீர்கான்ற இடத்துல உள்ள தமிழ் ஸ்டோர் பாருங்களேன், ஸ்ரீராமா ஸ்டோர்னு போட்டிருக்க பாருங்க, அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஸோ சிம்பிளாக இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சாதம் குழம்பு எல்லாமே இருந்ததுங்க. ஸோ அதை வச்சே வந்து டின்னர் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம வந்து வெயில் அப்படியே உஷ்ணம் தாங்க முடியலங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லெட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெப்பர் ஆம்லெட் தான் வந்து போட்டேன். ஒரு 2 முட்டை சேர்த்து ஆம்லெட் எனக்கு, அப்புறம் பிள்ளைங்க எல்லாருக்குமே ஆம்லெட் போட்டு கொடுத்து சாதம் குழம்பு இதெல்லாம் வச்சு எனக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 முட்டை சேர்த்து ஆம்லெட், அதுக்கப்புறம் கீரை பொரியல் இருந்தது, அதை நிறைய அள்ளி வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டேங்க. டின்னரை வந்து சிம்பிளாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் நான். மதியம் ஹெவியாக சாப்பிட்றோம் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும்போது கொஞ்சம் வந்து இப்படி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம்னா தான் முடியும். அதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு குழம்புலாம் வச்சு கொடுத்துட்டேன். கையோட வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டு கடைசியாக தண்ணி குடிச்சு தான் இன்றைக்கி வந்து டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தாங்க இன்னைக்கு டே வந்து போச்சு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அட்சய திருதிக்கு நெக்ஸ்ட் அடுத்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது தானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.